தலைநகரில் உள்ள ஜாலான் மஸ்ஜித் இந்தியாவை சுற்றியுள்ள வணிக கடைகள் பாழடைந்து இருக்கும் நிலையில் அதனை மேம்படுத்துவதற்கான பணிகள் கட்டங்கட்டமாக செயல்படுத்தப்படும் என்று கோலாலம்பூர் மாநகர மன்றமான டிபிகேஎல் தெரிவித்தது. பொதுமக்களின் கவனம் செலுத்தும் பகுதிகளில் தற்போதுள்ள வணிக நடவடிக்கைகளுக்கு இடையூறு விளைவிக்காமல் இந்த மேம்பாட்டு பணிகள் கட்டம் கட்டமாக செயல்படுத்தப்படும் என்று டிபிகேஎல் தெரிவித்துள்ளது. ஜலான் மஸ்ஜித் இந்தியா பகுதியில் உள்ள ஜலான் மலாயு, மேடான் யூனோஸ், சிகி திகா யூனோஸ் போன்ற வணிக மையங்கள் மற்றும் சாலையோர கடைகளில் மேம்படுத்தப்படும். எதிர்காலத்தில் செயல்படுத்தப்படும் முக்கிய திட்டங்களில் ஜலான் மலாயுவிலுள்ள வணிகர்களுக்கு சம்பந்தப்பட்ட பகுதிகளில் புதிய கடைகள் வழங்கப்படும். இருப்பினும் மேம்படுத்துதல் பணிகள் மேற்கொள்ளப்படும் போது சம்பந்தப்பட்ட வர்த்தகர்களின் வணிக நடவடிக்கைகள் தொடர்ச்சியை உறுதி செய்வதற்காக தற்காலிக வணிக இடங்களை வழங்குவதற்கு முன்னுரிமை அளிக்கப்படுகிறது.